உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palangal பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிறந்தாச்சு ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய எல்லா விதமான கனவுகளும் காரிய வெற்றிகளும் இந்த வருஷம் நடந்து உங்களுடைய இஷ்டப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கை அமையட்டும் என்று நானும் என் மீனாட்சியை பிரார்த்திக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நியூ இயர் rasi palan பார்த்தாச்சு. ஓப்பன் பண்ணாலே அது மட்டும்தான் வருது. இல்லை கடுப்பாற அளவுக்கு ஓப்பன் பண்ணாலே நான் முதற்கொண்டு எல்லாரும் இந்த வருஷம் இப்படி இருக்கும், இந்த வருஷம் இப்படி இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு மாதம் எப்படி இருக்க போகுது, நான் என்ன தான் பார்க்க போறேன். நம்ம ரொம்ப ஈகரா இந்த மாதம் என்ன பண்ண போறோம், பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன மாதிரியான செய்திகள்லாம் சொல்ல போகுது, இந்த மாதம் நான் அது வாங்க வேணாம், இது வாங்க வேணாம், என்னுடைய கனவுகள் இந்த மாதத்திலிருந்தே நிறைவேறுவதற்கான ஒரு பாதையை இந்த கிரகங்கள் கொடுத்து விடுமா அப்படின்ற ஆர்வத்தோடு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஜனவரி மாதம் முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரி வாங்க பார்ப்போம். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு. அதை தாண்டி இந்த மாதம் நான் போனதுலேயே சொன்னேன், நாலு கிரகம் ஒரு இடத்துல உட்காந்து எப்படி இந்த வித்யாவை பலன் சொல்ல வைக்கலான்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ எகைன் திரும்ப அதே மாதிரி நான்கு கிரகத்தோட சேர்க்கை. கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும் போது ரிஷபம் அப்படின்ற வீட்டில இருந்து சந்திரன் தன்னுடைய பயணத்தை இனிதே துவங்க ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, அஸ் யூஷுவல் எப்பயும் போல கேது ஐந்தாம் இடத்திலும், காலபுருஷன் ஐந்தாம் வீடான சிம்மத்திலும், ராகு வந்து பதினோராம் வீடான கும்பத்திலும் தன்னுடைய சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வக்ர சனியாக இருந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்து போன மாசமே ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆயிட்டாரு. எகெயின் பன்னிரெண்டாம் வீடான மீனத்திலிருந்து சனி வந்து இப்போ தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, கம்பேக் எகெயின் திரும்ப இப்படி வந்தோம் அப்படின்னா ஒன்னா ரெண்டா மூணா நாலான்ற மாதிரி நாலு லட்டு திங்க ஆசைன்ற மாதிரி ஒன்பதாம் இடமான காலபுருஷனுக்கு தனுசு வீட்டில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. அங்கிருந்து இது வரைக்கும் கடகத்துல இருக்க மாட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே மிதுனா வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வக்ர குரு, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனோட தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. Okay fine. இல்லை என்ன ஒரு மோர் தென் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பயுமே இந்த சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாளும் தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியலை உய்விப்பதற்காக உருவாக்கப்பட்ட கிரக சஞ்சாரம் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். இந்த நாலு கிரகம் ஒரே இடத்துல இருந்து அங்கிருந்து குருவுடைய பார்வை படக்கூடிய அமைப்புல பறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் மிகச்சரியான விடியலை நோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்கான விதையை போடக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அங்கிருந்து செவ்வாயுடைய பார்வை சனிக்கும், சனியுடைய பார்வை மித்த நான்கு கிரகங்களுக்கும் விழக்கூடிய தன்மையாகவும் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி ஓகே, சரி வாங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புல இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல கவனமா இருக்கலாம், எதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
மற்றவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் முடித்து காட்டக்கூடிய என் மனத்திற்கு மிக பிடித்த மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அப்படியே இந்த நம்ம ஒரு கனவு கண்டுட்டு இருப்போம்ல, சூரியவம்சம் படம் மாதிரி ஒரு நாள்ல எப்படி கோடீஸ்வரன் ஆகுது அப்படின்னு, இந்த தடவை நிஜத்தில் நடக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாசமா நல்லா பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிட்டு தான் இருக்கு. சும்மா நீங்க இல்லைன்னா சொன்னீங்கன்னா வாயில புண்ணு வந்துடும், நான் சொல்லிட்டேன். அதுவும் எங்கிட்டலாம் மறைக்கவே கூடாது. மகர ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே ராசியில் வந்து உச்சமடையக்கூடிய பிளானட்டாக மிஸ்டர் செவ்வாய் வருகிறார். நாலாம் வீட்டு அதிபதி உச்சமாக போறார். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மகர ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது சரியா தப்பா அப்படின்னா மிகச்சரியான யோகம். எப்பயுமே இந்த பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம் அயன சயன போகம் இதையே பாட வேண்டாம். பன்னிரெண்டாம் இடம் என்பதுதான் நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்றது. முடிவுக்கு வந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கக்கூடிய தன்மை எந்த இடத்தை இண்டிகேட் பண்ணணும் அது பன்னிரெண்டாம் இடம் தான். இது வரைக்கும் நீங்க பட்ட அசிங்க அவமானத்துல இருந்து ஒரு முடிவுக்கு வந்து இப்ப எந்திரிச்சு நிக்கணுன்ற மாதிரி ஒரு வெறி வரும் பாருங்களேன். வந்திருக்கும், போன மாசமே வந்துடும். இந்த மாசம் அதுக்கு எல்லா பிளானட்டும் ஓகே ஓகே ஓகேன்னு மலர தூவி தள்ளும். இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்னு அப்படியே லாஸ்ட் ஆஃப் பிளெஸிங் ஷவர் இந்த தடவை மகராசிக்காரங்க அப்படியே ரிசீவ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இனிதே மலர காத்திருக்கிறது. முதல் பதினைந்து நாட்கள் வேற மாதிரியான எனர்ஜி, அடுத்த பதினைந்து நாட்கள் தாறுமாறா இருக்கும். ஆல்மோஸ்ட் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நான் சொன்ன மாதிரி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதனால இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது கைக்கு வராமல் இருக்கும். இந்த தடவை முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, கோவில் குளம்னு சுத்த போறீங்க, நிறைய கம்யூனிகேஷன் அதிகரிக்க போகுது. டைம் இல்லை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டைம் இல்லைன்ற வார்த்தை இந்த தடவை மகர ராசிக்காரங்க வாயிலிருந்து ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்தே தீரும். எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை. தலைக்கு மேலே சூரியன் வரும்போது இதை கொடுக்காம எப்படி இருப்பார்? உலகத்துக்கே லைட்டை கொடுக்கக்கூடிய மிஸ்டர் சூரியனை தை மாதம் வரவேற்கக்கூடிய உங்கள் வீ உங்கள் வீட்டில் தான் வந்து உட்கார போறாரு. அடுத்த சூரியன், அடுத்த அடி. அப்போ எப்படி இருப்பீங்க? சும்மாவே மகர ராசிக்காரங்க ஷேக் பண்ணி நெருப்படா மாதிரி தான் இருப்பீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கக்கூடிய தன்மையில எப்பயுமே சூரியனுடைய வெளிச்சம் நம்ம மேல் படும்போது, சூரியன் நம்மளுக்குள்ள இருக்கும்போது பர்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் என்ன பார்க்குறேன்னா, மகர ராசிக்காரங்க இது வரைக்கும் ஒரு மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ற போன நிலைமையெல்லாம் மாறி பட்ஜெட் பத்மநாபனா மாறுவீங்க. ஆமாம், நிறைய பேர் எழுதியெல்லாம் வச்சுட்டு இது வரைக்கும் செலவானது வரவானதெல்லாம் போட்டு வச்சு அடுத்து வாழ்க்கைக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் நீங்கள் பிரச்சனை இல்லை, புதன் பண்ணுவார், செவ்வனே பண்ணுவார். மகராசிக்காரங்களுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி நேரம் குறித்த ஒரு விழிப்புணர்வு வரும். இது வரைக்கும் டிலே ஆயிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. நிறைய மகர ராசிக்காரங்க பேங்க் கூட கனெக்ட் ஆவீங்க. ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு மிஸ்டர் குரு. அது அப்படியே வக்கரமாயி அஞ்சாம் இடத்தை இண்டிகேட் பண்ணாலும் நிறைய பேருக்கு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. பேங்க்ல போய் புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது, இல்லை ஏற்கனவே இருந்த அக்கௌண்ட்டை வந்து ரினிவல் பண்றது, ரொம்ப நாளா எனக்கு ரெண்டு மூணு அக்கௌண்ட் இருக்கு அதை சரி பண்றதுன்ற மாதிரி போறது, ஒரு பின் நம்பரையாவது மாத்துறது, ஏதோ ஒண்ணு இந்த தடவை பேங்க்கோட கனெக்ட் ஆக போகுது. யாருக்கு? மகர ராசிக்காரங்களுக்கு.
அக்கௌண்ட்டை வந்து பூசு பண்ணுவீங்க. புதிய தொழிலுக்கான சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புது வரவு கிடைக்க போகுது, பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது. எக்ஸ்ட்ரானரியான டைம் பீரியட் மகர ராசிக்காரர்களுக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஒரு இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வருடம். சரியா முறையா நீங்க பயன்படுத்திக்காம விட்டீங்கன்னா திரும்ப இந்த மாதிரி வர்றதுக்கு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது வருஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம நிலைமை அப்படியே இருந்ததுன்னா ஓகே. அதனால வேற யாரை பத்தியும் கவலைப்படாம முடிஞ்சதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காம நடக்க போறதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மகர ராசி மகுடம் சூடக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். இல்லை நான் பழசதான் பிடிச்சிக்கிட்டே இருப்பேன், அசிங்கப்படுத்தினதான் யோசிச்சுட்டே இருப்பேன், என்னை கேவலப்படுத்தினதான் யோசிச்சிட்டே இருப்பேன், என்னை விட்டு போனதான் யோசிச்சிட்டே இருப்பேன்னு யோசிச்சிட்டே இருந்தீங்கன்னா தேவையில்லாமல் நம்மளுக்கு வரக்கூடியதை நம்மளே கெடுத்துக்கிறோம்னு அர்த்தம். இவ்வளோ உரிமையாக நான் தானே சொல்ல முடியும், சொல்லுங்கள். ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு புள்ளையா, மகர ராசிக்காரங்கள்ட்ட நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், நேரம் வந்து விட்டது, உனக்கான காலம் வந்து விட்டது. புளிக்கே சொல்கிற மாதிரி ஒளி தெரிந்து விட்டது, எனக்கான வழி தெரிந்து விட்டது, வழி தெரியுது, பிடிச்சிக்கோங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. செக்லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தடவை யாராக இருந்தாலும் சரி, இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்க ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கான அமைப்புக்கு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், உங்களுக்காக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். டிசம்பர் மாதம் உங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள், இப்பயும் சொல்கிறேன், முதல் பதினைந்து நாட்கள் உங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்க நல்ல விஷயம்தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களை நீங்கள் காட்டிக்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் வேணும், இதைத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மகரம் எந்திரி எந்திரி எந்திரி, நான் இதைத்தான் வந்து கூவிக்கிட்டே கிடந்தேன் ஒரு மூணு மாதமா. இப்போ அதற்கான வாய்ப்புகளை கொடுக்க சூரியனும் வந்து அமரும் போது கரெக்டான ஒரு ஆளுமை கெப்பாசிட்டியோட வந்து நிற்பீங்க. எப்படி அப்படி ஜல்லிக்கட்டுல மாடு அப்படி சிலுப்பி எந்திரிக்குமோ அந்த மாதிரியான ஒரு கம்பேக் கொடுக்க போறீங்க மகர ராசிக்காரங்க இந்த தடவை. ஏன்னா அந்த மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி அப்படியே குழந்தை இழுத்துட்டு போகும், அவ்வளோ பெரிய ஜல்லிக்கட்டு மாடு. அன்புக்கு மட்டும்தான் மகர ராசிக்காரங்க அடிப்பிடிவாங்க. அப்படியே கொஞ்சம் வேணா அப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த தடவை உங்களை வந்து அன்பாலையும் அடக்க போறாங்க, அறிவாலையும் அடக்க போறாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகைன்னு ஒரு கோட்டு இருக்கு, அது வக்கரமானனால தப்பிச்சுக்கிட்டீங்க. பேச்சுல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். மகர ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன், பிப்ரவரி மாசம் வரைக்கும் நான் சொல்றதும் அதே தான். தயவு செஞ்சு வாயில வடை சுடுறதை கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க சாமிங்களா, இல்லாட்டி நம்மளுக்கு ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு, ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டணும், அசிங்கப்பட்டவங்க முன்னாடி ஜெயிக்கணும், கேவலப்பட்டவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்கணும். கேவலம் பன்னெண்டு விஷயத்துல நம்மளை பின்னுக்கு தள்ளினவங்க முன்னாடி ஒரு விஸ்வரூப வெற்றி கொடுக்கணும். வாழ்தலே அதுதான். மற்றபடி சூப்பரா இருக்கு, நேலம் காரம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க முறையா சரியா பயன்படுத்திக்காம அப்புறம் என்ன கமெண்ட்ல கழுவி ஊத்தியோ இல்ல அடுத்தவங்களை சொல்லியோ பிரயோஜனமே இல்லை. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புது புது பிஸ்னஸ் ஐடியா எட்டி பார்க்கும், தாராளமா பண்ணுங்க. எதெல்லாம் செய்யணும்னு மனசு சொல்லுதோ கண்ணை மூடிட்டு செய்யுங்க. இந்த தடவை உங்களுக்கு வெற்றி. ஏன்னா சொல்ல வைக்கிறது அதான் அதனால இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது. செவ்வாய் வந்து நிற்கும் போது அப்படி முருகனுடைய அமைப்பு வேற லெவல் மகர ராசிக்காரர்களுக்கு. ஆஃப்டர் பதினஞ்சுக்கு மேலலாம் யாரெல்லாம் உங்களுக்கு கேவலப்படாத வேலை வச்சு அப்படி குத்தி தள்ளிட்டு தான் வேலை பார்ப்பாங்க. உங்க பக்கத்துல யாரும் வந்து நிற்கவே முடியாது. நான்காம் இடம் முழுக்க போகிறது. உங்களுக்கு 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 உங்களுக்குன்னு சில விஷயம் பண்ணுவீங்க. உங்களுக்கே உங்களுக்குன்னு சில கிடைக்கும். நிறைய பேர் உங்களுக்குன்னு ஃபோன் வாங்குவீங்க, உங்களுக்குன்னு ட்ரெஸ் வாங்குவீங்க, உங்களுக்குன்னு வீடு, உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு. இந்த நாலாம் இடம்லாம் உடைமை என்று பொருள். எந்த மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலாம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கிடைத்தே தீரும். உங்களுக்குன்னு ஒரு வேலை இல்லைன்னு தவிக்கிறீங்களா, இந்த பதினைந்தாம் தேதிக்கு மேலே அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி எல்லாம் இந்த தை மாசம் ஆரம்பிக்கும் போதே தாறுமாறா இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் வலுவாக இருந்து உங்களை வலு சேர்ப்பதற்காக காத்திருக்கக்கூடிய நேரத்துல நீங்க முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு மாதம் ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நினைச்சது, நினைக்க போறது, நினைச்சிட்டு இருக்கிறது, கேட்டது கேட்காது, கேட்டுட்டு இருக்கிறது, கேட்க நினைக்கிறது எல்லாத்தையும் இந்தா இந்தா இந்தான்னு முருகன் கொண்டு வந்து தூக்கி போட போறான். சந்தோஷமா அனுபவிக்க போறீங்க. ஸோ மகராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான ராஜயோகம் பதினைந்தாம் தேதிக்கு மேல காத்திருக்கு. பட் ஸ்டில் அது வரைக்கும் தூக்கத்துல கவனம் தேவை. தூங்காம இருப்பீங்க. தூக்கத்துல கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. கண்டதை போட்டு யோசிக்காதீங்க. அதே சமயம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனத்திலிருந்து வெளில வந்துருவீங்க. சுறுசுறுப்பாயிடும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய அலைச்சல் அதிகம். உங்க எங்க திரும்பினாலும் உங்க பேரா இருக்கும். செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா அவார்டு வாங்குவீங்க மகர ராசிக்காரங்க. எந்த தடவை வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு அவார்டெல்லாம் கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு தனித்துவமா இருப்பீங்க. வந்துட்டாலே தெரிஞ்சிடும், ஓ மகரம் தான் இவங்கன்னு பாக்குற பார்வையில அவங்க அவங்க உட்கார்றதுல நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுவீங்க. சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பெருசா கவலையே பட வேண்டாம். நிறைய பேருக்கு ஒரு பேங்க் மூலமாக ஒரு நல்லவையெல்லாம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு பண வரவு அதிகரிக்க போகிறது. குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைக்க போகுது. பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் தப்பா நினைச்சீங்களோ அதெல்லாம் தப்பு இல்லையோன்ற மாதிரி நடக்கும். யாரெல்லாம் ரைட்டா நினைச்சீங்களோ அவங்க தப்புன்ற கிளாரிட்டி கிடைக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமான சினாரியோ இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த மகராசிக்காரர்களுக்கு அது நடந்தே தீரும். ஸோ எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த நல்லவை நல்லவையாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமாக மிகச்சரியான யோகம் இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பிக்கிற இந்த வருடம் ஃபுல்லுமே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி தான். ஏழாம் இடத்துல குரு வந்து உட்காரும் போது மட்டும் குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும். அது அப்புறமா நம்ம Guru Peyarchi பலன் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சூப்பரா இருக்கு. டாப் கியரை போட்டு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகுடம் சூடக்கூடிய நேரமாக இந்த புத்தாண்டு என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. காதல் இனிக்க போகுது. ஆனா செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் போலீஸு கோர்ட்டு கேஸு போகாம பாத்துக்கோங்க. நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா பாத்துக்கோங்க. Okay fine. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தாறுமாறான டைம் பீரியட். சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க.
எல்லா இடத்துலையும் உங்கள் மூஞ்சி தாங்க. செலிபிரிட்டி யோகம் தான். நான்லாம் சினிமாலலாம் இல்லை மேடம், பரவாயில்ல, நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாலும் நீங்கள் தான் பெரிய ஆளாக தெரிவிங்க. இது வரைக்கும் சீப்போன்னு சொன்னவங்க ஐ அப்படிம்பாங்க, உங்களை பார்த்து ஐயோன்னு சொன்னவங்களாம் ஐன்னு சொல்கிற அளவுக்கு இந்த தடவை உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. உங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறந்துருங்க, ஜெயிக்கணுன்ற ஒரு தன்மை வந்துடும். ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவார். பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை ரொம்ப கவனமாக இருக்கணும். கழிவுகள் போகக்கூடிய இடம் கழிப்பறை, முதல்ல பாத்ரூம்ல வழுக்கி விழாம கால் அப்பப்போ ஸ்லிப்பாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்போ நடந்து போகும்போது கவனமாக போகணும். கால் பாதம் சம்மந்தப்பட்ட இடத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா டிராவல் மூணாம் இடம்னா டிராவல், அந்த இடத்துல போய் ராசிநாதம் பண்ணும்போது டிராவல் பண்ணும்போது சில வழுக்குகள் சில சறுக்கல்களை கொடுப்பார். அதன் மூலமாக காலில் பிரச்சனை வரலாம். உங்கள் சுயஜாதகம் கொஞ்சம் ஓகேவா இல்லைன்ற பட்சத்தில் அது கொஞ்சம் ஃப்ராக்சரில் கொண்டு போய் விட்டுரும். அப்படி இல்லாட்டி லைட்டாக அப்படி ஸ்லிப் ஆகி மட்டும் விட்டுரும். அதனால ஒவ்வொருத்தரையும் கிளம்பும் போதே காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஏதாவது ஒரு லெமனை கையில் வச்சுட்டு போகக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. Okay, clear. இந்த தடவை நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நான் சொல்கிற மாதிரி தான். எப்போ பார்த்தாலும் பிப்ரவரி மாதம் வரைக்கும் வேறு ஆளும் கிடையாது. வக்ரகாளியை பிடிச்சிக்கோங்க. வக்ரகாளி வழிபாடு உங்களுக்கு வளைந்திருக்கிற வாழ்க்கையெல்லாம் நிமிரையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். முடிஞ்ச ஒரு தடவை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போய் வக்ரகாளியை பார்த்துட்டு வாங்க. இல்லையா அந்த ஃபோட்டோ வச்சு தானோ ஆற்றுல நமஸ்காரம் பண்ணுங்க. நெய் விளக்கேற்றி விளக்கேற்றக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மகுடம் சூடக்கூடிய காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. மகர ராசிக்காரங்க இந்த தடவை நிறைய கிளி பார்ப்பீங்க. கிளி பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க. கிளி பார்க்கறது அப்ப எப்படி கிளி சொன்னதை சொல்லக்கூடிய தன்மையில் இருக்குமோ அந்த மாதிரி நீங்க சொல்றது நீங்க நினைக்கிறதெல்லாம் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த கொடுக்கக்கூடிய காரணியாக இருக்கும். நிறைய பேர் கிளி பார்ப்பீங்க. சில பேர் கிளி எடுத்து கையில வச்சு போசெல்லாம் கொடுப்பீங்க. கிளி உங்ககிட்ட வரும், கிளி சத்தம் கேட்கும், கிளி வச்சிருக்கிற ஆளை பார்ப்பீங்க, கிளியோடு சம்மந்தப்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்க எந்த இமேஜை பார்த்தாலும் சரி, நேரிலாவே போய் கிளியை பார்த்தாலும் சரி, போற வழியில லவ் பேர்ட்ஸ் பார்ப்பீங்க, கண்ணில் போடும். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு பற்றுச்சுன்னா அந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் கூடி வரக்கூடிய காலமாக இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் காட்டக்கூடிய சமிக்கைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான ராஜயோகம் மலரக்கான நேரம், அதற்கான வாய்ப்பு இந்த முதல் மாதத்திலிருந்து இனிதே மலர காத்திருக்கிறது.